எங்க ஊருக்கு பக்கத்தால கோயில் பூசாரி இருந்தாரு, அர்ச்சகர் இருந்தாரு. ஒரு அம்மா மட்டும் வந்தாங்க. பக்தியை கேட்டுங்கன்னு அம்மா மட்டும் வந்தாங்க. இந்த அர்ச்சகர் கேட்டாரு, எப்பவுமே குழந்தையோட தானமா வருவ, இன்னைக்கு நீ மட்டும் வந்திருக்க, குழந்தை எங்கம்மான்னு கேட்டார். இது ஒண்ணும் தப்பு இல்லை இல்லம்மா, குழந்தை எங்கன்னு கேட்டார். இந்த அம்மா சொல்லிச்சு பாருங்க, குழந்தையா சாமி அது, குழந்தையா அது, ஒரே இம்சை, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, அதை பண்ணு கொடு, இதை பண்ணி கொடு, ஒரே இம்சை ராவடி பண்ணுது. அதனாலதான் வீட்லயே பூட்டிட்டு வந்துட்டேன், வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டு வந்துட்டேன். கூட்டிட்டு வர வேண்டிய குழந்தைய வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டு வந்துருச்சுன்னு. இப்ப அந்த அர்ச்சகர் கேட்டாருங்க ஒரு வார்த்தை. அது அர்ச்சகர் கேட்ட வார்த்தையாக எனக்கு தெரியவில்லை, ஆண்டாளே கேட்ட வார்த்தையாகத்தான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா? சாமிய வீட்டுல விட்டுட்டு இங்க யார பார்க்கமா வந்தேன்னு கேட்டேன்.
பலே பலே.
சாமிய வீட்டுல விட்டுட்டு இங்க யார பார்க்கமா வந்தேன்னு கேட்டார். நடுவர் அவர்களே, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் இருக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்களே, அந்த குழந்தைகளுக்கான அடிப்படை பக்தி உணர்வை கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய பல இல்லத்தரசிகள் வளர்க்க தவறி விடுகிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.